என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவள்ளூர் நகராட்சியில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் நகராட்சி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே ராஜேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அறுசுவை உணவு பரிமாறி அவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். முன்னதாக நகராட்சி வளாகத்திலிருந்த அறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், திருவள்ளூர் நகராட்சி முன்னாள் நகரமன்ற தலைவர் பொன் பாண்டியன், திருவள்ளூர் நகராட்சி துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் நகராட்சி ஊழியர்கள், பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.